Hello friends, welcome to our Jesus nursery garden. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா சாமந்தி கலெக்ஷன்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சாமந்தி கலெக்ஷன்ஸ்லேயே பந்துப்பூ சாமந்தி வெரைட்டிஸ் தாங்க ஃபுல்லாக வந்திருக்கு. அதே மாதிரி இந்த பந்துப்பூ சாமந்தி வெரைட்டி பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக பூக்கக்கூடியதுங்க. வருஷம் ஃபுல்லாக பூக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசன் கிடையாதுங்க. அதாவது துளிர் எடுக்க எடுக்க மொக்கு வந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு பூ இருந்துகிட்டே இருக்குங்க. பூ கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இது பாருங்கள், ஒரு கிளைக்கு எத்தனை மொட்டு எத்தனை பூக்கள் இருக்குது பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா இது ரெட்டிஷ் கலருங்க, அதாவது பொடி கலர்னு சொல்கிறது. அதிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரும் இருக்குங்க. இதெல்லாம் மினியேச்சர் வெரைட்டிங்க. பூ கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டியோட சேர்ந்ததுங்க. மினியேச்சர் வெரைட்டின்னு சொல்லலாம். அதாவது மீடியம் சைஸில் பூக்கக்கூடிய கொத்து சாமந்தி வெரைட்டி இதெல்லாம். அடுத்ததாக பார்க்கறது பாருங்க, இதிலே பிங்க் கலரும் இருக்குது பாருங்கள். பர்பிள் பிங்க் கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா. பார்க்க தாமரை பூ டிசைன்லேயே சும்மா செம்மையாக பூத்துருக்கு பாருங்கள். அடுத்ததாக பார்க்குறீங்கன்னா இதில் பெரிய பூ வெரைட்டி பார்க்கலாங்க. பெரிய பூ வெரைட்டியில் ஃபஸ்ட்டு கத்திரிப்பூ கலர் பார்க்கலாங்க. இது கத்திரிப்பூ கலர் வெரைட்டிங்க, அதாவது வயலட்னு சொல்கிறதுங்க. இதுவும் பூ கம்மியாக பூக்குமான்னு பார்த்தீங்கன்னா பூ கம்மியாலாம் பூக்காதுங்க. இதுவும் கிளைக்கு 20 முக்கு 30 முக்கு நிறையா பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரே செடி தாங்க இது எல்லாமே. எத்தனை முட்டை எடுத்துருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு பூ நிறையா பூக்கக்கூடியதுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெட்டு இருக்குங்க. வயலட்டோட ரெட்டு எவ்வளோ அட்டகாசமாக கலர் இருக்கு பாருங்க. கோல்டன் அண்ட் ரெட்டு மிக்ஸ் ஆகி வருதுங்க. அதாவது பெட்டல்ஸ் அவுட் சைடு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரும் இன்னர் சைடில் பியூர் ரெட்டும் பூக்கக்கூடிய ஒரு சாமந்தி கலெக்ஷனுங்க. இது சைனா சாமந்தின்னு சொல்கிறாங்க. இது பூ நிறையா பூக்குதுங்க, வாசமும் அடிக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்துலேயே அதிலே பார்த்தீங்கன்னா purple with white double shade hibiscus. சாரிங்க, ஹைபிஸ்கஸ் இல்லை, crysanthemumங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டபுள் சைடு கலரில் பூக்கக்கூடிய crysanthemum வெரைட்டிங்க. இது பாருங்கள், சென்டரில் பிங்கிஷாகவும் சைடில் ஒயிட்டாகவும் வரக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. அதிலே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்குது, golden red and yellow, white இருக்குங்க. பாருங்கள், ஒயிட் எந்த அளவுக்கு நிறையா பூத்துருக்கு பாருங்கள். இது எல்லாமே ஒரே செடி தாங்க. ஒரே செடியில் இந்த அளவுக்கு பூ இப்போ நிறைய பூத்துருக்குங்க. இதே முன்னும் பாதி மூட்டை இருக்குது. எல்லா பூவும் பூத்தா பந்தாடைய ஒரு பொக்கே மாதிரியே தெரியுங்க. அந்த அளவுக்கு பூ நிறையா பூக்கக்கூடிய வெரைட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெரி ரேர் வெரைட்டியான க்ரீன் சாமந்தி வந்திருக்குங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. க்ரீன் வித் ஒயிட் சாமந்தி. இது வெரி ரேர் எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிங்க. இந்த டிஃப்ரெண்ட் வெரைட்டி சாமந்தி வேணால் நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். Thanks to வாட்சிங் ஆல் ஜீசஸ் நர்சரி.